ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் மிளகா திரிக்க போகிறேன். பாருங்க, மிளகாய் எல்லாம் வெட்டி காய வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சுட்டோம்னு சொன்ன நண்பர்களே, எங்களுக்கு வறுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். இந்த மிளகாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவா இருந்து துப்புரவாக்கி கஞ்சல்கள் குப்பைகள் எல்லாம் எடுத்து அந்த வெள்ளை படிஞ்ச மிளகாயெல்லாம் நான் தூக்கி போட்டுருவேன். அதெல்லாம் ஒன்று கூட போட மாட்டேன். பாருங்க, அந்த பூச்சி மருந்தடிக்கிற அந்த வெள்ளை பட்ட மிளகாய் எதுவுமே சேர்க்க மாட்டேன். அப்படி துப்புரவா தான் மிளகாய், மல்லி இதெல்லாம் மிளகா தூளுக்கு. அங்கால இருக்கிறது பார்த்தீங்கன்னா சரக்கு தூளுக்கு. பார்த்தீங்களா, எல்லாமே இப்போ நான் காய வச்சுட்டு நல்லா வெயிலில் மொறு மொரண்டு காஞ்சிரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வறுக்கிறதுக்கு எங்களுக்கு சுகமாக இருக்கும். வறுத்து போட்டு மில்லு கொடுத்து திரிச்சு எடுக்க போகிறேன். யாருக்காவது கறி பவுடரில் சரக்கு தூளில் டிலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்றைக்கு போகும், இன்றைக்கு வறுத்து நாளைக்கு மில்லு கொடுத்து ஆற வச்சு நாளண்டைக்கு பிறகு தான் நான் ஆர்டர் போட்டாக்களுக்கு தருவேன். அதால் யாரும் தப்பாக எடுத்துக்கொள்ள வேணாம். ஆர்டர் போட்டாக்கள், கறித்தூள் ஆர்டர் போட்டாக்கள், சரக்கு தூள் கறித்தூள் ஆர்டர் போட்டாக்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரியா? இனி காஞ்சோடனே நான் எல்லாம் திரிச்சிட்டு மில்லு கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.